உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா?
மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, குறைந்தது 40 நாட்களுக்கு பிறகு விஜய் நேற்று அவருடைய கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார். அதே வேளையில கரூரில் நடந்த துயர சம்பவத்தை தன்னுடைய உறவுகளின் துயரத்திற்கு அவருடைய பக்கம் நின்று நாமும் அந்த துக்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக 30 நாட்களாக எந்த ஒரு அரசியல் பணியும் மேற்கொள்ளவில்லை என்று விஜய் அவர்கள் அந்த பொதுக்குழு மேடையில் பேசினார். அதே போல பல தீர்மானங்கள் போடப்பட்டது. அந்த தீர்மானங்கள்ல மிக முக்கியமான தீர்மானம் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளர். விஜயனுடைய தலைமையில தான் கூட்டணி. அந்த கூட்டணியில இணைவதற்கு யார் தயாராக இருக்கிறார்களோ அவர்களை பேச்சுவார்த்தையின் மூலமாக இணைக்கின்ற வேலையை செய்வதற்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இனி டிவிகே கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான குழு தயாராக இருக்கிறது. கூட்டணி டிவிகே உடன் கூட்டணி அமைக்க தயாராக இருக்கின்றவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நீங்க துவங்கலாம், யாராக இருந்தாலும், அது எடப்பாடியாக இருந்தாலும் கூட. இதற்காகத்தான் இப்பொழுது விஜயினுடைய கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நேற்று நடந்ததாக சொல்லப்படுகிறது. நாங்க கூட்டணிக்கு தயாரா இருக்கிறோம், கூட்டணிக்கு வர விருப்பமுடைய கட்சிகள் எங்களுடைய கூட்டணி குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் கூட்டணியில் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு செய்தியை நேற்று பொதுக்குழுவின் மூலமாக விஜய் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இணையப் போகிறார். விஜயும் எடப்பாடியும் ஏற்கனவே பேசி முடித்து விட்டார்கள். விஜய் வந்துட்டு கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் வந்துட்டு மிகவும் பயந்து விட்டார். அதனால கூட்டணி இல்லாமல் இனி தேர்தலை சந்திக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு அரசியல் அனுபவம் குறைவு. ஆகையால முதல் தேர்தலை ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த கட்சியுடன் இணைந்து கூட்டணியில் வெற்றி பெற்று சட்டமன்ற அனுபவங்களை பெற்றுக்கொண்டு 2031 தான் அவர் தனியாக நின்று தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பதற்கான வேலைகளை விஜய் அவர்கள் முன்னெடுப்பார். இப்படியெல்லாம் இந்த ஒரு மாத காலத்துல நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் விஜய் கொஞ்சம் கூட அவருடைய கொள்கையில இருந்து, முதலமைச்சர் கொள்கையில இருந்து, முதலமைச்சர் கனவில் இருந்து கொஞ்சம் கூட அவர் பின்வாங்கல. நான் தான் முதலமைச்சர், என்னுடைய தலைமையில தான் கூட்டணி, விருப்பம் உள்ளவர்கள் வரலாம் அப்படின்ற இடத்துக்கு விஜய் வந்துட்டார்.
ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கவில்லையா அப்படின்னா நடந்தது. விஜய் கட்சியுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை உடன்படிக்கைக்கு ஒத்து வராததுனால அது கைவிடப்பட்டு விட்டதாக தகவல் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் சரிபாதியாக 234 தொகுதியில 117 தொகுதிகள் விஜய் அதிமுகவிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. சரிபாதி இடம் கொடுத்தால் கூட்டணிக்கு சம்மதிப்பதாக விஜய் தரப்பு கூறியதாகவும் அதற்கு எடப்பாடி தரப்பு ஒப்புக்கொள்ளவில்லை என்று தகவல் கிடைக்கிறது. அதிமுகவினுடைய கூட்டணியில சரிபாதி இடம் விஜய் கட்சிக்கு வழங்க முடியுமா? அதிமுக கூட்டணியில் சரிபாதி இடம் அப்படின்னா 117 இடம். 234 சரிபாதியாக எடுத்தால் 117. 117 தொகுதிகளை விஜய்க்கு அதிமுக கூட்டணியில் கொடுத்து விட்டால் மீதம் இருக்கின்ற 117 தொகுதியில பிஜேபிக்கு என்ன கொடுப்பாங்க? இன்னும் இருக்கின்ற கட்சிகளுக்கு எந்த இடங்களை கொடுக்க முடியும்? அதன் பிறகு அதிமுக கூட்டணியில் வேறு கட்சிகள் இணையாதா அல்லது இணைக்க கூடாதா? அல்லது தமிழக வெற்றி கழகம் அதிமுக இரண்டு அணிகள் மட்டுமே கூட்டணியில் இருக்கிறதா? இப்படி பல கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் விஜய் தரப்பு என்ன அர்த்தத்தில் இப்படி ஒரு இடப்பங்கீடை கேட்டார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைக்கல. அவர்களுக்கு என்ன அப்படின்னா, சரிபாதி இடம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான இடங்கள்ல நம்ம வெற்றி பெற்றா இன்னும் சில கட்சிகளை நாம கூட்டணியில் இணைத்து 118 இடங்களை நாம் பெறும்பொழுது அதிகாரத்திற்கு வர முடியும்னு விஜய் நம்புறார். அதுதான் உண்மை அதுல. ஆனால் இந்த இடத்தை அதிமுக விட்டு கொடுக்குமா? தமிழ்நாட்டில் 25 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு கட்சி அதிமுக. நல்லாட்சியோ பொள்ளாட்சியோ ஊழலாட்சியோ அதிமுக நடத்தி இருக்கிறது 25 ஆண்டுகள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அதிகாரத்தை விட்டு கொடுத்து கூட்டணி பேசுவார்களா? இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததின் அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை கைவிடப்பட்டதாகவும் விஜய் இனி அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்று திட்டவட்டமாக மறுத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்பொழுது விஜயுடன் டிடிவி தினகரன் இணையவிருப்பதாக தகவல் கிடைக்கிறது. அதே வேளையில ஓபிஎஸ் செங்கோட்டையன் அவர்கள் கூட விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விஜய் கட்சியில் இணைய இருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. எது நடக்கும் என்பதை அவ்வளவு எளிதாக கணித்துவிட முடியாது. தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது என்றாலும் கூட இந்த 6 மாத காலங்களில் நாள் தவறாமல் அரசியல் களத்தில் பல வெடிகள் வெடித்து கொண்டேதான் இருக்கும். அத்தனை வெடி சத்தங்களையும் நாமும் கேட்டுக்கொண்டேதான் இருப்போம். அதை மக்களுக்கு நாம கொண்டு போய் தொடர்ந்து போட்டுக்கொண்டேதான் இருப்போம். நேற்று ஓ பன்னீர்செல்வம் டீம்ல இருந்த மனோஜ் பாண்டியன் அவர்களும் போயிட்டு டிஎம்கேவில் சேர்ந்துட்டாரு ஸ்டாலின் முன்னிலையில.
ஏற்கனவே ஓபிஎஸ் பின்னாடி இருந்த ஓபிஎஸ்னுடைய கூஜாக்கள் அத்தனை பேரும் திமுகவில் போய் இடம் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ திமுகவில் இருக்கின்ற ஏற்கனவே இப்பொழுது திமுகவில் அமைச்சராக இருக்கின்ற பல முகங்கள் வந்துட்டு முன்னாள் அதிமுகவின் முகங்கள் தான். இப்பொழுது புதிதாக பல முகங்கள் போயிட்டு அதிமுகவுடைய முகங்கள் திமுகவில் இணைந்திருப்பதால 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக யாருக்கு வாய்ப்பு வழங்கும் யாருக்கு வழங்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்துட்டு திமுக கிட்ட இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ள திமுகவில் இப்பொழுது இருக்கின்ற கூட்டணி கட்சிகளே நீடிக்குமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏனால் காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகாவுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய மோதல் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அந்த மோதல் வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை காங்கிரசுக்கும் விசிகாவுக்கும் ஏதோ ஒரு மோதல் ஏற்பட்டு திமுக கூட்டணியிலிருந்து அந்த இரு கட்சிகளில் ஒரு கட்சி வெளியேறினாலும் அந்த கட்சி விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டு அரசியலில் உருவாச்சுன்னா திமுகவை நம்பி எத்தனை பேர் நீங்க ஏறுவீர்களே தவிர உங்க பின்னாடி உங்க தொகுதியில் இருக்கின்ற எந்த தொண்டரும் திமுகவில் வந்து இணைய மாட்டாங்க. திமுகவுக்கு ஏற்கனவே இருக்கின்ற தொண்டர்கள் மட்டுமே இருக்கலாம். அதிலும் சிலர் திருந்தி இருந்தால் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி போகலாம். இதுதான் வந்துட்டு இன்றைக்கு இருக்கின்ற திமுகவினுடைய நிலை. அப்படி இருக்கும் பொழுது திமுகவில் எத்தனை அதிமுகவை சார்ந்தவர்கள் போய் இணைந்தாலும் திமுகவில் அத்தனை பேருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அப்படி வாய்ப்பு கிடைத்தாலும் அவர்களால் யாராலும் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு உண்மையும் அதற்குள்ள அடங்கி இருக்கிறது. 2026 திமுக கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும். அதுல மிக முக்கியமாக சென்னையில் பல தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்கும். அதற்கு மிக முக்கிய காரணம் சீமானும் விஜயுமாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 2024 நடந்த சட்டமன்ற தேர்தலில் சென்னையில் அத்தனை தொகுதிகளிலும் பாராளுமன்றத்தில் திமுக வென்றிருந்தாலும் பிஜேபியும் அதிமுகவும் வெவ்வேறு அணிகளாக இருந்ததால சென்னையில திமுகவால வெல்ல முடிந்தது. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. அதிமுகவும் பாஜகவும் ஒரே அணியில் இருப்பதால அவர்களினுடைய 20 விழுக்காடு வாக்கு, இவர்களுடைய 19 விழுக்காடு வாக்கு என்று எடுத்து பார்த்தால் குறைந்தது 39 விழுக்காடு வாக்கு. இந்த 39 விழுக்காடு வாக்கும் ஒன்றாக இணையும் பொழுது திமுக அந்த இடத்துல இருக்காது. அதே போல திமுக, அதே போல விஜய் அவர்கள் இந்த 2026 சட்டமன்றத்தில் சென்னையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ற ஒரு செய்தியும் கிடைக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது திமுக என்ற இந்த ஊழல் பொய்க்கப்பல் 2026 முழுகும், நீருக்குள்ள முழுகும் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நீருக்குள்ள முழுகும் அப்படின்னு தான் மக்கள் சொல்றாங்க. நம்ம சொல்லல, மக்களே சொல்றாங்க. ஏன்னா மக்கள் தான் இந்த கப்பல் கரையேறணுமா இல்ல தண்ணிக்குள்ளவே மூழ்கடிக்கப்படணுமா அப்படின்னு முடிவு செய்கிறவர்கள். அவர்களினுடைய முடிவே இறுதி முடிவாக இருக்கும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.